இந்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் MHCயில் ஜூனியர் ரிலீஃப் சீனியர் இதில் அது இல்லாமல் எக்ஸாமினரில் கேட்ட கொஷின். வாங்க சால்வ் பண்ணலாம். இன்றைக்கி எக்ஸாமினர் ஜூனியர் சீனியரில் கேட்ட கொஷின் எல்லாம் சால்வ் பண்ண போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பொறுமையாக சால்வ் பண்ண சொன்னீங்க, பொறுமையாக சால்வ் பண்ணுறவாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு 4 நம்பர் கொடுத்து ஆகிய எண்களை மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகச்சிறிய எண் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் LCM find பண்ணுங்கள். 15, 20, 12, 27. ஃபஸ்ட்டு 4 வர காமன் டேபிள் இருக்குதா பாருங்கள். 4 வர காமன் டேபிள் கிடையாது. நெக்ஸ்ட் என்ன பண்ணீங்கன்னா 3 டைமுக்கு வர காமன் டேபிள் இருக்குதா பாருங்கள். 15 அடுத்து 12, 27 3 வர டேபிள் 3 டேபிள் வாங்க. 3 டேபிள் எடுத்தோம்னா 15 எத்தனை டைமுங்க நீங்கள் தான் சொல்லணுங்க. ஐமூ பாஞ்சாங்க. அடுத்து 20 வராது, அதனால் 20 அப்படியே வச்சுக்கோங்க. 12 எத்தனை டைமுங்க? 4 டைமாங்க. 27ங்க 8 9 டைமாங்க. அடுத்தது பாருங்க, 5 20 எடுக்கலாமாங்க. ஃபிஃப்த் டேபிளில் 1 டைமுங்க. இது வந்து எவ்வளோ டைமுங்க? 4 டைமாங்க. 4 அப்படியே வச்சுக்கலாம், 9 அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து மிச்சம் வந்து ஃபோர்த்து டேபிள் எடுத்தோம்னா 1 1 1 9. எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 3 × 5 × 4 × 9 எல்லாத்தையும் மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா 500 400 வருதுங்க. இதுதான் ஏதான் இதோட ஆன்சருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரண்டு சார்பக எண்களின் பெருக்குத்தொகை கொடுத்துட்டாங்க. நான் ரெண்டு சார்பக எண் வந்து x × yன்னு எடுத்துக்கிறேன். இதோட பெருக்குத்தொகை என்ன சொல்லியிருக்கிறாங்க? 117 சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? அவற்றின் LCM value என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. LCM value என்னன்னு சொல்லி ஃபைண்ட் பண்ணணும். உங்களுக்கு தெரியும், இரு சார்பக எண்களோட HCF value எப்போது ஒன்றுங்க. இது நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனால் x into y equal to LCM into HCF. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். LCM தெரியாது, LCM அப்படியே வச்சுங்க. HCF value என்னங்க? 1ன்னு சொன்னால் இரண்டு சார்பக எண்களோட HCF value எப்போது 1ங்க. ஏன்னா இது நீங்கள் LCM HCF டீட்டெயிலாக பார்த்ததுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. 1 x into ஒய்யோட பெருக்கு தொகையோட வேல்யூ என்ன சொல்லிக்கிறாங்க? 117 சொல்லிட்டாங்களா, போட்டுக்குங்க. இப்போ LCM இந்த 1 இங்கே வந்துச்சுன்னா டிவைடாக மாறுமாங்க, 11/1 வரும். அப்படி இருந்தாலும் LCM value நமக்கு என்ன வருங்க? 117 தான் வருமா? அதே வேல்யூவே தான் வரும். ஏன்னா ஒன்னால் டிவைட் பண்ணாலும் அதே வேல்யூ தானேங்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சருங்க. அடுத்த சம் சால்வ் பண்ணல, இதேயோட வைப்லேயே இருங்க. இந்த கொஷின் பாருங்க. இந்த கொஷின் MHC OA எக்ஸாமில் கேட்ட கொஷினுங்க. இது வந்து எக்ஸாமினருக்கு எக்ஸாம்லேயும் ஜூனியர் ரிலீஃப்லேயும் கேட்ட கொஷின். இதே மாடல் சம்மில் கேட்டிருக்கிறாங்க. இது எப்படி சால்வ் பண்ணலான்னா 10 குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் மொத்த மதிப்பெண் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா இந்த வேல்யூ எடுத்து இங்கே கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ குழந்தைகளோ அதோட மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. 80 × 10 மல்டிப்ளேஷன் பண்ணால் 800 வருதா? 800 தாங்க ஆன்சர், ஆப்ஷன் சிங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இரண்டு எண்களின் விகிதமானது 15:11 மற்றும் மீப்போவா கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி ரேஷியோ சம் கொடுத்துருந்து மீப்போவா கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஈஸியான டிப்ஸ் இந்த மீப்போவாவை எடுத்து ஒவ்வொரு எண்ணோட மல்டிப்ளேஷன் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சிடு. 15 × 13 அதுக்கப்புறம் இன்னொரு ரேஷியோ என்ன? 11 11 இன்ட்டு 13. இந்த ரெண்டையும் மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 15 இன்ட்டு 13 மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வருங்க? 145, 195 வருமா? 195 11 இன்ட்டு 13 வந்து உங்களுக்கு வந்து 143 வருமாங்க. இதுதான் அந்த ரெண்டு எண்கள். இது மாதிரி ஈஸியாக சால்வ் பண்ணி பழகிக்கிங்க. நெக்ஸ்ட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் சால்வ் பண்ணலாம். அதுக்கு முன்னால் உங்களுக்கு வந்து மேக்ஸ் ஓவராலாக ஒரு கண்டென்ட் வீடியோ வேணும்னா மறக்காமல் ஓவரால் கண்டென்ட் வீடியோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நாளைக்கு ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுறேன். எந்தெந்த டாப்பிக்கில் என்னென்ன சம் இம்பார்ட்டன்ட் சொல்லி உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்லோடு பண்ணிடலாம். நிறைய பேர் படித்து முடிச்சிருப்பீங்க, அதனால் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 25,000க்கு 8% வட்டி விகிதத்தில் 3 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. தனி வட்டின்னு எல்லாத்துக்கும் தெரியும். Simple interest equal to PNR by 100 ஆங்க. இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சதுங்க. பியோட வேல்யூ என்ன சொல்லிக்கிறாங்க? 25,000. 25,000 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோ இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்க? 3 இயர்ஸா? 3 இயர்ஸுங்க. இன்ட்டு ஆரோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 8% பை 100ன்னு போட்டுக்கோங்க. 0 0 கேன்சல் பண்ணுங்கள். மிச்சம் இருக்கிறத மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். இது 3 இன்ட்டு 8 எவ்வளோங்க சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணி என்ன ஆன்சர் வருதுன்னு சொல்லி நீங்கள் தான் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் இந்த சம் பாருங்க. A by B value, A by B equal to 2 by 1, then A plus B by A minus B value கேட்டுக்கிறாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா டேரெக்டாக ஏக்கு மேலே இருக்கிற வேல்யூ பி கீழே இருக்கிற வேல்யூ எடுத்துங்க. A equal to 2, B equal to 1 ஆங்க. இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏ ப்ளஸ் பி ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வருது? 3. 3 பை 2, ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா 1 வருதா? ஆன்சர் வந்து 3 தாங்க. இவ்வளோதான் வேலை முடிஞ்சு. நெக்ஸ்ட் டைம் சால்வ் பண்ண. கொஸ்டின் எம்ஹெச்சிசியில் கேட்டது, எக்ஸாமினர் ஜூனியர் சீனியரில் கேட்டது பாருங்கள். 125, 120, 115, 110 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் டி மற்றும் D15 உறுப்பை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. டி ஃபஸ்ட்டு நம்ம ஃபைன் பண்ணிடலாம். டிக்கு என்ன வேல்யூ? T2லேருந்து T1 minus பண்ணால் செகண்ட் உறுப்புலேருந்து ஃபஸ்ட் உறுப்பை மைனஸ் பண்ணுங்கள். 120 மைனஸ் 125 மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன வருது? மைனஸ் 5ங்க. ப்ளஸ் 5 போட்டுறாதீங்க, இந்த மிஸ்டேக் எல்லோரும் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் D15ஆ? D15க்கு என்ன ஃபார்முலா? A plus 14D கண்டுபிடிச்சா போதுமாங்க. இதுக்கு என்ன மீனிங்னா D4 15 equal to A plus n minus 1 into Diya? A plus என்னாவது எத்தனாவது உறுப்பு? 15ஆ? 15லேருந்து ஒன்று மைனஸ் பண்ணிங்கன்னா 14 வருமா? அதான் டேரெக்டாக ஏ ப்ளஸ் 14 டின்னு போட்டேங்க. அடுத்ததில் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏங்கிறது என்ன? ஃபஸ்ட் இருக்கிற வேல்யூவா 125 ப்ளஸ் இன்ட்டு 14 இன்ட்டு அடுத்து டியோட வேல்யூ என்னங்க? மைனஸ் 5 ஆங்க. அடுத்து 125 மைனஸ் 14 இன்ட்டு 5 மல்டிப்ளேஷன் பண்ணால் 70 வருதா? அப்போ மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருங்க? 55 ஆங்க. ப்ளஸ்ஸாக மைனஸாக செக் பண்ணிக்கிங்க. ப்ளஸ் 55 தான் வரும், மைனஸ் 55 வராதுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 3 6 12 24 என்ற ஜிபியில் T10வது உறுப்பை காண்கன்னு சொல்லிக்கிறாங்க. இது வந்து ஜிபி சீரீஸ்ன்னு சொல்லிட்டாங்க. ஜிபி சீரீஸில் ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன? T2 by T1ங்க. செகண்ட் உறுப்பு பை ஃபஸ்ட் உறுப்பு போனீங்கன்னா 6 by 3, 3 table 1 time, இது 2 டைம். ஆரோட வேல்யூ 2 வந்துருச்சாங்க. நம்மக்கிட்ட என்ன கேட்டுக்கிறாங்க? T10னா T10 equal to A into R n minus 1 10 minus 1ஆங்க. A into ஆரோட வேல்யூ என்னங்க? ஆரோட வேல்யூ ஃபைன் பண்ணது 2. ஏவோட வேல்யூ போட்டுறல, ஏவோட வேல்யூ 3 ஆங்க. 3 இன்ட்டு அடுத்தது ஆரோட வேல்யூ என்னங்க? கண்டுபிடிச்சது 2 வந்துச்சா? 2 இன்ட்டு 10 minus 1 minus பண்ணிங்கன்னா 9ஆ? இது மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வரும், என்ன ஆன்சர் வரும்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணுவீங்க. யாருமே நேற்று ப்ரீவியஸ் மேக்ஸ் வீடியோவில் யாருமே ஆன்சர் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு சீரீஸ் பிடிச்சிக்குதா இல்லையாங்க? கன்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமா? நீ பாருங்கள், இந்த கொஸ்டின் 36 ஆண்கள் ஒரு வேலையை 25 மணி நேரத்தில் முடிக்கிறார். என்ன சொல்லிக்கிறாங்க? 36 ஆண்கள் வந்து ஒரு வேலையை வந்து 25 மணி நேரத்தில் முடிக்கிறாங்க. அடுத்தது பாருங்க, 5 ஆண்கள் அந்த வேலையை முடிக்க எத்தனை மணி நேரம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு வேலைக்கு போகிறாங்க, 36 பேர் போகிறனோடனே அந்த ஒர்க்கை வந்து 25 மணி நேரத்தில் முடிச்சுட்டு வந்தாங்க. அதுவே 5 பேர் போனாங்கன்னா எத்தனை மணி நேரத்தில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கு ஆன்சர் தெரிஞ்ச ரெண்டு வேல்யூம் எடுத்து பைக் மேலே போட்டுக்குங்க. 36 into 25. நான் ஈஸி மெத்தேடு தான் சொல்லித்தர போகிறேன். பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா ஒரே ஒரு வேல்யூ தெரிஞ்சதை பைக்கில் போடுங்க. இப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபிஃப்த் டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? இது 3 டைமுங்க, இது வந்து 5 டைமுங்களாங்க. அடுத்து இது 3 டேபிள், இது 1 டைமுங்க, இது வந்து 2 டைமாங்க. 12 into 5 multiplication பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் 60 ஹவர்ஸ் சொல்லி வருதாங்க. ஆப்ஷன் ஏ தாங்க ஆன்சர். ஈஸியாக வேலை முடிஞ்சதுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 14 பொருட்களின் விலை ரூ. 308 எனில் 20 பொருட்களின் விலை என்னன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு பொருளோட விலை கண்டுபிடிங்க. ஒரு பொருளோட விலைக்கு என்ன பண்ணீங்கன்னா 308 பை இங்கே எவ்வளோ பொருள், 14 பொருளோட விலை 308 ரூபான்னு சொல்லிக்கிறாங்களா? அது 308 வந்து 14ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா ஒரு பொருளோட விலை தெரிஞ்சிருமா? 14ஆல் டிவைட் பண்ணுங்க. 1 டைமு, இது வந்து 22 டைம், ஆமாம் 22 டைம் வருங்க. அடுத்து என்ன பண்ணீங்கன்னா நம்மக்கிட்ட 20 பொருளின் விலை தானே கேட்டுக்கிறாங்க. அதனால 20 இன்ட்டு 22 மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் 440 வருதாங்க. ஆப்ஷன் பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் ஜூனியர் சீனியரில் கேட்டது. 600 இன் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது 450 எனில் எக்ஸின் மதிப்பை காண்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா? இது ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 600 இன் இன்னா இன்ட்டு, அடுத்து எக்ஸ் பர்சன்டேஜ்னா எக்ஸ் பை 100 என்பது 450க்கு ஈக்குவல்னு சொல்லிக்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு எழுத தெரிஞ்சால் போதும், ஈஸியாக எக்ஸோட மதிப்பை சால்வ் பண்ணிடலாம். 0 0 கேன்சல் பண்ணுங்கள். 6 இன்ட்டு எக்ஸ் இருக்குது, இங்கே 450. எக்ஸ் இங்கே வச்சுக்கோங்க. இன்டூ இருக்கிற 6 இங்கே போயிடுச்சுன்னா டிவைடாக மாறுமா? 450 பை 6. 6 டேபிளில் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வருங்க?
65 வருமா? இது பார்க்கலாம். 1 டைமுங்க. இது எவ்வளோ டைமுங்க வரும்? 6 into 6 36, 36 into 6 7 time வருமா? 7 டைமு 75 டைம், 75 தாங்க ஆன்சர். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நாற்காலி ஒன்றை 500 ரூபாய்க்கு வாங்கி 350க்கு விற்றால், 500 ரூபாய்க்கு நான் ஒரு சேர் வாங்கிட்டு வரேன், அது வந்து நான் உங்களுக்கு வந்து 350 ரூபாய்க்கு கொடுத்தேன்னா எனக்கு என்ன ஆயிருக்கு? நட்டம் தானே ஆயிருக்குங்க. நட்டம் எவ்வளோங்க? 150 ரூபா நட்டம் கண்டுபிடிச்சிட்டோம். நஷ்டம் வந்து 150. ஓ எக்ஸாம்னா நஷ்டம் எவ்வளோன்னு மட்டும் கேட்டிருப்பாங்க. இது வந்து ஜூனியர் சீனியர்னு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. நஷ்ட சதவீதம் என்னன்னு, நஷ்ட சதவீதம் ஈக்குவல் டு அது கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா நட்டம், அந்த நட்டத்தை பைக் மேலே போட்டுங்க. பைக்கில் என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் சேர் வாங்கிட்டு வந்தீங்களா அந்த ரேட்டை பைக்கில் போட்டுக்குங்க, இன்டூ 100 போட்டுக்குங்க. 0 0 கேன்சல் பண்ணுங்க. ஃபிஃப்த் டேபிள் இது 1 டைமு, இது வந்து 30 டைமா, 30% நட்டம் அடைஞ்சிருக்கிறீங்க. அவ்வளோதான் வேலை. இந்த கொஸ்டின் பாருங்க. ஏ is to be கொடுத்துட்டாங்க, பி is to C கொடுத்துட்டா A is to B is to C தானே கேட்டிருக்காங்க. ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இது previous question. A is to B is to சின்னு ஃபஸ்ட் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச ரேஷியோ எழுதிக்கோங்க. ஏ is to பியோட ரேஷியோ 1:2ன்னு கொடுத்துருக்காங்க. சிக்கு தெரியாதா? சிக்கு தெரியாதனே பக்கத்தால் இருக்கிற ரேஷியோ சிக்கு போட்டுக்கோங்க 2வா. அடுத்த ரேஷியோ பாருங்கள், 2:3 B is to 3க்கு பி is to சிக்கு 3 போட்டாச்சு. அடுத்து ஏக்கு ரேஷியோலானே பக்கத்தால் இருக்கிற ரேஷியோ போட்டு இனி என்ன பண்ணீங்கன்னா அதோட தான் அததுக்கு டேரெக்டாக மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். 1 into 2 2 வாங்க. அடுத்து 2 into 2 4 ஆங்க. அடுத்தது 2 into 3 6 ஆங்க. இதுதான் வேலை முடிஞ்சது. இது சிம்பிளிஃபிகேஷன் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. 2 டேபிளில் பண்ணலாமா? பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? 1:2:3ன்னு வருமா? இதுதான் ஆன்சருங்க. இதுதான் ஆப்ஷனில் இருக்குது. இருங்க செக் பண்ணிக்கிறேன். ஆமாம், அதுதான் ஆப்ஷனில் இருக்குது, அதுதான் ஆப்ஷனில் இருக்குதுங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஏ is to பியோட value equal to A is to B வந்து 2:3ன்னு, பி is to C வந்து 3:1 எனில் ஏ is to C. இங்கே வந்து ஏ is to C கேட்டிருக்கிறாங்களா? அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எல்லா ரேஷியோ டிவைட்டில் எழுதுங்க. ஃபர்ஸ்ட் ரேஷியோ இருக்குமே 2:3, 2/3 இன்ட்டு அடுத்த ரேஷியோ 3/1 போடுங்க. இப்போ 3 3 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2 வருமா? 2:1 வருமா? ஏ is to சியோட வேல்யூ 2:1. இப்படி சால்வ் பண்ணலாம். இல்லாட்டி இன்னொரு மெத்தடு பாரு, எப்பவும் போல் போடுமே. ஏ is to B is to சின்னு போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு ரேஷியோ பாருங்கள், ஏ is to பிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 2:3 ஆங்க. சிக்கு வேல்யூ இல்லை, அதனால் பக்கத்தால் இருக்கிற வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு அடுத்து பி is to சியோட வேல்யூ பாருங்கள், 3:1. ஏக்கு வேல்யூ இல்லாதனே பக்கத்தால் இருக்கிற வேல்யூ 3. இப்போ மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள். மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வருது? 6ஆ. இதே மல்டிப்ளேஷன் பண்ணால் 9ஆ. அடுத்து இதே மல்டிப்ளேஷன் பண்ணால் 3 ஆங்க. இது பாருங்கள், இது 3 வர டேபிள் 3 டேபிளில் டிவைட் பண்ணிங்கன்னா 2:3:1 வருமாங்க. இப்போ ஏ is to C தானே கேட்டுக்கிறாங்க. ஏவோட ரேஷியோ என்ன? 2வா. 2 is to சியோட ரேஷியோ என்னங்க? 1ஆ. இந்த மெத்தட்லேயும் போடலாம், இப்படியும் போட்டிங்கனாலும் ஒன்று தான். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அந்த மெத்தடில் சம் அப்ரோச் பண்ணுங்க. ஏ is to சினா மட்டும்தான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணணுங்க.
இல்லை ஏ டு டி கொடுத்து 4 ரேஷியோ 3 ரேஷியோ கொடுத்துருந்தாங்கனாலும் அப்படி போடலாங்க. ஆனால் இது மாதிரி சம்முக்கு இந்த மெத்தடை யூஸ் பண்ணக்கூடாதுங்க, அதை பார்த்துக்குங்க. இதே போல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸ் என்னென்ன கொஷின் கேட்க சான்ஸ் இருக்குதோ அது மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி கொடுக்கலாம்னாலும் கொடுக்கலாம். ஓவராலாக ஒரு வீடியோ இனி ப்ரீவியஸ் கொஷின் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சால்வ் பண்ணிவிட்டு இந்த ஒன்றே ஒரு கொஷின் மட்டும்தான் இருக்குது. அது முடிஞ்சால் நாளைக்கு நாளான்னைக்குள்ளே சால்வ் பண்ணிடும். உங்களுக்கு மேக்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கண்டென்ட் வீடியோ வேணுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கண்டென்ட் வீடியோ கொடுக்குற ஒரு அரை மணி நேரம் வரும். அரை மணி நேரத்துக்குள்ளேயே நம்ம ஓவராலாக எல்லா கண்டென்ட்லையும் பார்த்தலாம். அதில் என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன் கொஷின் இருக்குது எல்லாமே 2 அரை மணி நேரத்தை மொத்தம் 1 மணி நேரம் இருந்தால் போதுங்க. ஓவராலாக பார்த்து முடிச்சாலும் உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம.